ஒரு கிராமத்தில் ஒரு பழைய கதை சொல்லப்பட்டுக் கொண்டிருந்தது. மந்திரவாதிகளிடம் குட்டி சாத்தான் இருப்பதாகவும் அது மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க உதவுவதாகவும் நம்பிக்கை இருந்தது. ஆனால் அந்த குட்டி சாத்தானுக்கு ஒரு அபாயகரமான குணமுண்டு. அதற்கு வேலையில்லாமல் விட்டால் மந்திரவாதியையே அழித்துவிடும் என்று. அதனால் மந்திரவாதிகள் மிக சாமர்த்தியமாக நடந்தார்கள். வேலை முடிந்ததும் கடற்கரையில் உள்ள மணலை எண்ணி வா என்று அனுப்பிவிடுவார்களாம். கடல் அலைகள் அடித்துக்கொண்டே இருப்பதால் மணலின் எண்ணிக்கை மாறிக்கொண்டே இருக்கும். எவ்வளவு எண்ணினாலும் அது முடிவடையாது. அதனால் குட்டி சாத்தான் தொடர்ந்து மணலையே எண்ணிக்கொண்டிருக்கும். மந்திரவாதியும் பாதுகாப்பாக இருப்பாராம். இந்த கதை உண்மையா இல்லையா யாருக்கும் தெரியாது. ஆனால் இதில் ஒரு பெரிய வாழ்க்கை உண்மை இருக்கிறது. நமது மனமும் அதே குட்டி சாத்தான் போலதான். மனதிற்கு சரியான வேலை கொடுத்தால் அது அருமையான எண்ணங்களை உருவாக்கும், சரியான முடிவுகளை எடுக்க உதவும், வாழ்க்கையை உயர்த்தும். ஆனால் மனதிற்கு வேலை இல்லாமல் விட்டால் தேவையில்லாத சிந்தனைகள், பயங்கள், கவலைகள் நம்மையே சோர்வடைய செய்துவிடும். அதனால்தான் அறிவாளிகள் சொன்னார்கள், மனதிற்கு வேலை கொடு, இல்லையென்றால் அது உன்னை வேலை வாங்கும். மனம் ஒரு சிறந்த வேலைக்காரன், ஆனால் மோசமான முதலாளி. ஆகவே மனதை நாம் வேலை வாங்கினால் மிக சிறப்பாகவும் சரியான செயல்களாகவும் இருக்கும். மற்ற நேரங்களில் தியானம், அதாவது ஒரே விஷயத்தில் கவனம். இப்படி மனதை பயிற்சி செய்தால் மன உளைச்சல் இல்லாமல் அமைதியுடன் அறிவில் உயர்ந்து ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழ முடியும். அதனால்தான் மனதை விலைப்படுத்த தியானம் அவசியம்.